நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, அஜித் குமாரோட நடிப்பில் உருவாயிருந்த குட் பேட் அக்லி திரைப்படம் வந்து வசூல் வேட்டையில் வந்து ஈடுபட்டிருக்குன்னு நம்ம ஒரு பக்கம் வந்து சொல்லி ஆகணும். கிட்டத்தட்ட வெளியாகி ஒரு வார காலத்திலே வந்து இருநூறு கோடி பட்ஜெட்டை வந்து கடந்து கொண்டு சென்றிருக்குன்னு சொல்லியிருக்காங்க படக்குழுவினர் வந்து. ஆதிக் ரவிச்சந்திரனுடைய அருமையான படைப்பில் இந்த திரைப்படம் வந்து உருவாயிருந்துங்க. ஏப்ரல் பத்தாம் தேதி வெளியாகப்பட்ட இந்த திரைப்படத்துக்கு வந்து முதல் ஷோலேருந்து தொடங்கி தற்போதைக்கு வரைக்குமே நீங்கள் பார்த்தீங்கன்னா ரிப்பீட் ஆடியன்ஸ் வந்துகிட்டே இருக்காங்க. ஏன்னா அந்த லெவலுக்கு வந்து பாசிட்டிவ் வைப்ஸ் வந்து திரைப்படத்துக்கான கமெண்டில் வந்து அறிவிக்கப்பட்டிருக்காங்க. அஜித்தோட திரைப்படத்தை வந்து எப்படி செதுக்கணுமோ அந்த ரீதியில் வந்து செதுக்கியிருக்காங்க இந்த திரைப்படத்தை வந்து. குட் பேட் அக்லி, நம்ம என்ன தான் இந்த உலகத்தில் வந்து குட்டாக இருந்தாலுமே வந்து இந்த உலகம் வந்து நம்ம பேட் ஆக்குது அப்படி சொல்கிற கான்செப்டை மையமாக வச்சு இந்த திரைப்படத்தை வந்து வடிவமைச்சிருக்காங்க. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா கேங்ஸ்டராக உருவாக்கப்பட்ட அந்த திரைப்படத்தில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து மகனை கடத்தப்பட்டு அதுலேருந்து எப்படி மீட்கிறாங்களோ அந்த கேங்ஸ்டர் மூலம் வந்து அந்த படத்தை வந்து கொண்டு போயிருக்காங்க. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் வந்து எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஃபேன் பாயாக வந்து அஜித்குமாரை வந்து எப்படி சால்ட் அண்ட் பெப்பரில் வந்து செதுக்கணுமோ அந்த ரீதியில் வந்து இந்த திரைப்படத்தில் வந்து செதுக்கப்பட்டிருக்காங்க. அஜித்குமார், திரிஷா, அர்ஜுன் தாஸ் இவங்களுடைய முன்னணி நடிப்பில் வந்து நடிப்பில் இந்த திரைப்படம் வந்து உருவாயிருக்குது. இவங்க கூட வந்து சுனில், கார்த்திகேய தேவ், பிரியா பிரகாஷ் வாரியர், பிரபு, பிரசன்னா, டின்னி ஆனந்த், ரகுராம், யோகி பாபு, ரெடின் கிங்ஸ்லி இவங்களோட நடிப்பில் இந்த திரைப்படம் வந்து உருவாக்கப்பட்டிருக்காங்க. இந்த திரைப்படத்துடைய முதுகெலும்பை பார்த்தீங்கன்னா ஜிவி பிரகாஷ் தாங்க நம்ம சொல்லி ஆகணும். பழைய பாட்டுகள் வந்து எக்கச்சக்கமான பாட்டுகள் வந்து இந்த திரைப்படத்தில் வந்து ரீமேக் பண்ணியிருந்தாலுமே வந்து சுல்தான் பாட்டு வந்து எப்படி ஒரு சூட்டபுளாக எடுக்கணுமோ அந்த ரீதியில் வந்து அந்த படத்தை வந்து அந்த பாட்டை வந்து எடுத்திருக்காங்க. ஜிவி பிரகாஷோட இசையமைப்புமே இந்த திரைப்படத்தில் வந்து ஒரு சூப்பர் ரீதியில் வந்து தேடப்பட்ட ரீதியில் இருந்துங்க. கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் பத்தொம்பது நிமிடம் தான் அந்த திரைப்படத்தோட டூரேஷன் கொடுத்துருக்காங்க. ரெண்டு மணி நேரம் பத்தொம்பது நிமிடமே வந்து நீங்கள் திரையரங்கில் இருக்கிற அந்த சீட்டில் இருந்து நுனியில் நின்று பார்க்குற மாதிரி தான் இங்கே இருக்குது. பில்லி பில்லி சாங் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த சாங் வரும்போது யாரையுமே பார்க்க முடியாதுங்க. அவ்வளோ சவுண்டில் வந்து நம்ம நம்மளை ஆட்டோமேட்டிக்காக வந்து கத்த வைக்குதுங்க. அந்த ரீதியில் இருக்குதுங்க. கிட்டத்தட்ட இருநூற்றி ஐம்பது கோடி பட்ஜெட்டில் உருவாக்கப்பட்ட இந்த திரைப்படம் வந்து தற்போதைக்கு இருநூறு கோடி ரூபாய்க்கு மேலே வந்து வசூல் சாதனை புரிஞ்சிருக்குங்க. கண்டிப்பாக வந்து நெட்ஃப்ளிக்ஸ் இல்லைனா அமேசானில் சேல்ஸ் பண்ணும் இந்த திரைப்படத்தோடைய படம் கான்செப்டில் வந்து முந்நூறு கோடி ரூபாய்க்கு மேலே வந்து வசூல் சாதனை அடிக்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாதுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து டி லீவ் டேஸ் இருக்கிற காரணத்தினால அந்த திரைப்படம் வந்து அதிக வசூல் படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். மைத்ரி மூவி மேக்கர்ஸ் வந்து இந்த திரைப்படத்துக்கான வெற்றி விழாவுமே வந்து ரீசெண்டாக வந்து சென்னையில் வச்சுருந்தாங்க. வெற்றி விழாவுமே வந்து பிரம்மாண்ட ரீதியில் வந்து இருந்துச்சுங்க. ஒவ்வொரு ஆளுமே வந்து அவங்களுடைய அனுபவத்தை வந்து பகிர்ந்து கொண்டுட்டாங்க. பிரசன்னாவாக இருக்கட்டும், இல்லைன்னா அது ரெடின் கிங்ஸ்லியாக இருக்கட்டும், பிரியா பிரகாஷ் வாரியராக இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து ஒன் பை ஒன்னாக வந்து அவங்களுடைய அனுபவத்தை வந்து பகிர்ந்துருந்தாங்க. அர்ஜுன் தாஸ் அவர்களுமே வந்து பகிர்ந்திருந்தாங்க. ஏகே சிக்ஸ்டி ஃபோர் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுன்னு போட்டிருக்காங்க. அது வருமா இல்லையான்னு பார்க்கலாங்க, வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. அதாவது ஏகேவுடைய அறுபத்தி நாலாவது படத்தையுமே வந்து ஆதிக் ரவிச்சந்திரன் வந்து இயக்க இருப்பதாக சொல்லியிருக்காங்க. ஃபேன் பாய் மூமெண்ட் வந்து ரீப்ளேஸில் வந்து மீண்டும் அமையுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. தற்போதைக்கு இருநூறு கோடி ரூபாய் வந்து வசூல் பெற்றிருக்கு. உங்களுக்கு குட் பேட் அக்லி திரைப்படம் வந்து பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் கமெண்டில் தெரிவிச்சுக்கோங்க. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க உடனே ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.